பஸ்ல கிடைச்ச கையை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா?
அந்த கையும் பாடியும் வச்சு பார்க்கும்போது ஒரு 30-35 வயசு ஆள் மாதிரி தெரியுது sir.
He is definitely not mentally stable. We are dealing with a serial killer.
வேணாம், கொடுத்துருங்க. வாங்கி ஃபில்அப் பண்ணி நம்ம சம்மந்தப்பட்ட செக்ஷனுக்கு அனுப்பிச்சிடலாம். யார் மனு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க.
திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 4வது வார்டு சார்பாக இன்று காலை 9 மணி அளவில் திருவானைக்காவல் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உங்களுடன் ஸ்டாலின் நலத்திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீரங்கம் கோட்டத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நலத்திட்ட முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பழனியாண்டி குத்துவிளக்கேற்றி நலத்திட்ட முகாமை தொடங்கி வைத்தார். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் முகாமை பார்வையிட்டதோடு பொதுமக்களிடமும் மனுக்களை பெற்று குறைகளை நிவர்த்தி செய்வதாக உறுதியளித்தார். வழக்கமாக இந்த நலத்திட்ட முகாம் நடைபெறும் இடங்களில் இருந்தது போல இல்லாமல் முறையாக திட்டமிடப்பட்டு பொதுமக்களுக்கு எந்தவிதமான இடையூறுகளோ சிரமங்களோ இல்லாத வகையில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் நலத்திட்ட முகாமை சிறப்புடன் ஏற்பாடு செய்திருந்த திமுக பகுதி செயலாளர் ராம்குமார் அவர்களையும் கோட்டத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களையும் முகாமிற்கு வந்திருந்த பொதுமக்கள் மனதார பாராட்டினர். முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மதிய உணவு மற்றும் குடிநீர் ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அம்மா, அவங்க சொல்றது கேளுங்க. போலீஸ் சொல்றாங்கன்னா நீங்க உட்காருங்க, எதிர்த்து பேசாதீங்க, உட்காருங்கம்மா.